பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு அரசர்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, மீதியாய் இருக்கிறவர்கள் எருசலேமிலும் தப்பினவர்கள் சீயோன் மலையிலும் இருந்து புறப்படுவார்கள். சேனைகளின் கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும் என்று ஆண்டவர் ரொம்ப அழகாய் ஒரு வார்த்தையை பேசுகிறாருங்க. சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இந்த அற்புதங்களை செய்யும். ஏனெனில் எஞ்சியோர் எருசலேமிலிருந்து வெளியேறுவார்கள், உயிர் பிழைத்தோர் சீயோன் மலையிலிருந்து புறப்படுவார்கள். படைகளின் ஆண்டவரது ஆர்வமே இதை நிச்சயமாய் நிறைவேற்றும் என்று சொல்லி கர்த்தரின் வைராக்கியத்தை குறித்து, கர்த்தரின் ஆர்வத்தை குறித்து தேவனே ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாய் இந்த வார்த்தைகளை பேசுவதை பார்க்க முடிகிறது. எசேக்கியா ராஜாவிடத்தில் பேசுகிறார் அந்த வார்த்தைகளை ஏசாயா தீர்க்கதரிசி. ஏசாயா தீர்க்கதரிசியை யார் அனுப்பினால்? கர்த்தர் அனுப்பி எசேக்கியாவிடத்தில் சொல் இந்த வார்த்தை என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த எசேக்கியா இருபத்தி ஐந்தாவது வயதுல யூதாவின் அரசராய் அவர் வருகிறார். அவர் யூதாவின் அரசராய் வந்தவுடனே தாவீது, நல்ல கவனிங்கள, செய்த நற்காரியங்களை நற்கிரியைகளை இந்த ராஜா செய்கிறாருங்க. விக்கிரக தோப்புகளை எல்லாம் உடைத்து போடுகிறார். நல்ல கவனிங்க, விக்கிரக தோப்புகளை உடைத்து கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கிறார், கர்த்தரை அண்டிக் கொண்டிருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தைகளை செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். தாவீதின் வழியாய் வெளிப்பட்ட சகல தேவனுடைய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுகிறார். ஆனால் பாகாலின் தெய்வங்களை ஆராதிக்கிற ராஜாக்களுக்கு எதிராய் செயல்படுகிறார். அந்நிய தெய்வத்தை ஆராதிக்கிற, விக்கிரகங்களை ஆராதிக்கிற எல்லா ஜனங்களுக்கு எதிராக அவர் நிற்கிறாருங்க. அசீரிய மன்னன் சனகெரிப் என்கின்ற ராஜாவுக்கு எதிராகவே அவர் நிற்கிறாரு. அவரை கனம் பண்ண மறுக்கிறாரு. இப்ப அந்த மன்னனுக்கு கோபம் வருகிறது. யூதாவை அழிப்பதற்கு திட்டம் போடுகிறார். யூதாவில் இருக்கின்ற அந்த ராஜாவுக்கு விரோதமாய் ராஜாவை நிர்மூலமாக்க திட்டம் போடுகிறார். படையெடுத்து வருவதற்குண்டான வழிகளை அவர் காரியங்கள் செய்து படையெடுத்து வருகிறார். இப்படி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஏசாயாவை சந்திக்க எசேக்கியா ஆள் அனுப்பின பொழுது ஏசாயா சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே ராஜாவே, உன் உண்மையை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உன் இருதயத்தின் வாஞ்சையை கர்த்தர் அறிந்திருக்கிறார், நீ தேவனோடு வைத்திருக்கிற வைராக்கியத்தை தேவன் அறிந்திருக்கிறபடினாலே கர்த்தருடைய வைராக்கியம் உன்னை பாதுகாக்கும், உன் ஜனத்தை பாதுகாக்கும். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்கள். உங்களை என்னை பாதுகாப்பது தெய்வத்தின் வைராக்கியமாய் இருக்கிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம வாயின் மொழிகள் எப்படி வெளிப்படுகிறது என்றால், வாய்மொழியாக என்ன பேசுகிறோம் தெரியுமா? நிறைய ஐயோ மே மாதம் ஆரம்பித்து விட்டது, அப்படியே வெயில் நம்மளை சுட்டரித்து விடுமே, ஐயோ உடம்பு வம்பா போய் விடுமே, இந்த நேரங்களில் சன்ஸ்ட்ரோக் வந்து விடுமே என்றெல்லாம் சொல்லி உலகம் என்னெல்லாம் பேசுறதோ அதை மைண்ட்ல ஏத்தி என்ன செய்ய போறோம் தெரியலையே, பிள்ளைங்களை எப்படி பார்க்க போறோம் தெரியலையே, அதுகளை விட்டுட்டு வெளியும் போக முடியாது, அதுக்கு வீட்டுக்குள்ள சண்டை போட்டு கொண்டே இருக்குமே, அதை செஞ்சுக்கிட்டே இருக்குமே, இதை செஞ்சுக்கிட்டே இருக்குமே, ஐயோ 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 அப்படின்னு நம்ம வாய் பேசுது. நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த வாயெல்லாம் பினாயில் போட்டு கழுவி தூர போட்டுங்க. கர்த்தருடைய வார்த்தையை உங்க வாயில வைங்க. கர்த்தருடைய வார்த்தையை வாயில வைங்க. கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியாவுக்கு உண்டான காரியம் இதுதான். ரொம்ப அழகான காரியங்க. அதுல அதுல அநேக வார்த்தைகள் சொல்ல முடியாது. ஒரு சில காரியங்கள் சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நல்லா கவனிங்க. முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, யூதா வம்சத்தாரில் தப்பி மீதி இருந்தவர்கள் எல்லாம் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். சூப்பர்லாங்க. இதை உங்களுக்கு ரேமாவா சொல்றேன். நீங்கள் வேர் பற்றி மேலே கனி கொடுப்பீர்கள். அப்படி என்ன அர்த்தம்னா, சில நல்ல கவனிங்களேன், வேறில்லாத மரங்கள் எல்லாம் கனி கொடுக்கு பாருங்களேன். இந்த அதுக்கு என்ன சொல்லலாம்னா, இன்னைக்கு அந்த ஒட்டு மரங்கள் என்று சொல்லுவாங்க பாருங்களேன், அப்படிதானே? நிறைய இப்போ ஹைபிரிட் அப்படின்னு சொல்லுவோம், அப்படிதானே? இந்த ஹைபிரிடை ஜனங்கள் ரொம்ப நேசித்து சாப்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுகளுக்கு வேறு ஆழமா போவாது. ஆறு மாசத்துல கனி கொடுக்கும், மூணு மாசத்துல கனி கொடுக்கும், ஒரு வருஷத்துல கனி கொடுக்கும், ரெண்டு வருஷத்துல மரம் செத்து போயிடும். சரியா? இப்படி ஹைபிரிட ஜனங்கள் விரும்பி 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 ஜனங்கள் ஹைபிரிடாவே மாறி இருந்தாங்க. இன்னைக்கு சீக்கிரம் செத்து போயிருந்தோம். இன்னைக்கு நம்ம சீக்கிரம் வாழ்க்கை இழந்திருந்தோம். ஏன்னா உலகம் அப்படி ஹைபிரிட்ல நம்மளை வைத்து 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 நம்மளை மயக்கி ஏமாத்தி கீழே வேர் பற்றி கொள்ள முடியாதபடிக்கு, விசுவாசத்தில் தேவனுக்குள் இருக்க முடியாதபடிக்கு அந்த மாயைகளை கொண்டு வந்து நம்மளை நிர்மூலமாக்கி விடுகிறது இந்த உலகம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனமாகிய யூதா, நீ வேர் பற்றுவாய், பூமிக்கு அடியில வேர் ஆழமாய் போகும், மேலே கனி கொடுக்கும், இந்த மரம் சாய்ந்து விழாது. இந்த ரேமாவை உங்க மேல பேசுற இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் சாய்ந்து விழ மாட்டீர்கள், கனி கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். ரீபாதா லகன ரிஷபா லகனரா. நீ பயப்படாத, கர்த்தருடைய வைராக்கியம் உன்னை இப்படி ஆசீர்வதிக்கும். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமே இதுதான். கர்த்தரின் வைராக்கியம் உன் கூட நிற்கும். கர்த்தரின் வைராக்கியம் உனக்கு சுகத்தை கொடுக்கும். கர்த்தரின் வைராக்கியம் உன் பிள்ளையை ஆசீர்வதிக்கும். கர்த்தரின் வைராக்கியம் ஓ உனக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். நீ பயப்படாத. எவ்வளவு பெரிய ஆழமான தேவ சத்தியம் பாருங்களேன். இது யாருக்குங்க? எனக்கும் உங்களுக்கும் தான்.
திக்கற்றவர்களாய் இருக்கிற வாழ்க்கைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். யூதாவை அழிக்க நினைத்த ராஜாவுக்கு முன்பதாய் கர்த்தர் எசேக்கியாவை ஆசீர்வதிக்கிறார். எசேக்கியாவை குறித்து பேசுகிறார். நீ கலங்காத, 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 கலங்காத பிள்ளையே. ஏசாயா தீர்க்கதரிசி அப்படியாய் வந்து எசேக்கியாவிடம் சொல்லிக் கொடுக்கிறார். நான் சொல்றேன், உங்களுக்கு நலமானதை கொடுக்கும்படியே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அனுப்புவார். மனுஷ தயவை உங்களுக்கு அனுப்புவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். அந்நியன் உங்கள் வீட்டுக்குள் பிரவேசிக்க முடியாது. தான் வந்த வழியை திரும்பி போவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யூதா நீ பயப்படாத, யூதா தேசமே நீ பயப்படாத, எசேக்கியாவே நீ பயப்படாத, இந்த இணைப்பில் இருக்கிற பிள்ளைகளை பயப்படாதிருங்கள். உங்களை எதிராய் போரிட்டு வரக்கூடிய பொல்லாத கிரியைகள் எல்லாம், உங்களை எதிராய் வந்து உங்களை நிர்மூலமாக்க பயமுறுத்தி கொள்கிற பொல்லாத சத்துருக்களுடைய வேலைகள் எல்லாம் அது வந்த வழியை திரும்பி போவே, அது உன்னை சேதப்படுத்த முடியாது. உன் நகரத்திற்குள் பிரவேசிக்க முடியாது, உன் வீட்டுக்குள்ளும் பிரவேசிக்க முடியாது. தைரியமா இருங்க. உங்க வீட்டுக்குள்ள வந்து சாத்தான் வேலை செய்ய முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் வேர் பற்றி நீங்கள் கனி கொடுக்கும் மரமாய் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிறீர்கள். ஒன்று உங்களை சேதப்படுத்த முடியாது. அந்நிய பூச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை அரிக்க முடியாது. உங்களை வேற வந்து நீங்க வந்து கெமிக்கல் போட்டு பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கவனிங்க, மருந்து போட்டு பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. பூமிக்கு அடியில கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பூமிக்கு வெளியிலும் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். வம்சம் வம்சமாய் நீங்கள் செழித்து இருப்பீர்கள். உங்கள் வேர் பட்டு போகாது. அதுக்கு நீங்க எந்த விதமான மருந்தையும் அடிச்சு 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 நீங்க மரங்களுக்கெல்லாம் மருந்து அடிக்கப்படுகிறது பாருங்க, அப்படிலாம் அடிக்க வேண்டாம். கர்த்தருடைய வைராக்கியம் உங்களுக்கு மருந்தாய் இருக்கும். கர்த்தருடைய வைராக்கியம் உங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கும். இந்த வார்த்தை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த மே மாதம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கனி கொடுக்கின்ற மகிமையாய் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். கவலைப்படாதீர்கள், பயப்படாதிருங்கள். உங்களுக்கு எதிராய் வந்த எல்லா பொல்லாப்புகளுமே அது வந்த வழியே திரும்பி சென்று விடும். ஒன்று உங்களை சேதப்படுத்த முடியாது. ஓ, இந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. பிதாவை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்வீராக ஐயா. எல்லாம் நாங்கள் உமக்காய் எழுப்பி பிரகாசிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.